அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு பிணைவது. இது வாழ்வின் வளம் பொருந்திய ஜீவாதாரம். பிணைந்து ஓடுவது கூட ஆருக்கு உள்ளது, மனிதனுக்கு தான் இந்த பிணைப்பு குறைகிறது. பறவைகளை பிடிக்க வலை விரித்து பிடித்து விற்று பிழைப்பு நடத்துகிறார்கள் நரிக்குறவர் என்ற சமூகம். காலையில் பிரிந்து ஊசி பாசி சுருக்குப்பை கொக்கு கௌதாரி என்று விற்று சில காசுகளை சேர்த்து கொண்டு இரவில் ஒரு இடத்தில் பிணைந்து வாழ்கிறார்கள். வாழ்க்கையின் தத்துவம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மையாகிறது அல்லவா? கிணற்றில் உள்ள நீரை வெளியே இறைக்கும் கயிறு பிணைப்பாக இருக்கிறது. கயிறால் எத்தனை மகிமை பாருங்கள். தோண்டியும் இணைக்கிறது, நீரையும் தருகிறது. உலகத்தில் வாழும் சிலர்கள் பிணைப்பாக இல்லாவிடினும் பிளவை எதிர்பார்ப்பது எதற்கு? சுகமா, பொழுதுபோக்கா, இல்லை தான் சொல்வதை கேட்கிறார்களா என்ற மனமா? பூ மனம் வீசலாம், மனங்களை மாற்றுவது எப்படி? அன்புக்கு அடிமையாகலாம், ஆலயத்திற்கு சென்று ஆண்டவனை வணங்கலாம், அடித்த கைகளையும் அணைக்கலாம். ஆனால் பிணக்கு என்று வாழ்நாள் முழுதும் வாழ்வது யாருக்கு நன்மை? புழு பூச்சிகளை தின்று வாழும் மீன்களை வாத்து கொக்கு சாப்பிடுகிறது, அதையே மனிதன் சாப்பிடுவது இயற்கையாக மாறுகிறது. இதயங்கள் தாமரை மொட்டுக்கள் போல் இருப்பதில் அதில் விரியும் இதழ்களாக நல்ல குணம் இருந்தால் அழகா, தேள் கொடுக்கால் கொட்டுவது அழகா? உங்கள் மனது இதற்கு பதில் கூறும். உலகில் நாடுகள் பிணைப்பாக இருந்தால்தானே அதில் உள்ள நாம் நலமாக இருக்க முடியும். நோய்க்கு மருந்து ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு பிணைப்பு. பூவுக்கு நார் ஒன்றுக்கு பின்னால் வரும் சைபரால் பெருமையா, சைபருக்கு முன்னால் வரும் எண்களுக்கு பெருமையா? ஏடும் எழுத்தாணியும் போல் இனிய இல்லங்களாக நம் வீடு திகழ பிணைவது, இணைவது, கோர்ப்பது, தொடுப்பது, கேட்பது, சிரிப்பது, சிந்திப்பது, நேசிப்பது, அரவணைப்பது, அமைதியாக இருப்பது. இப்படி இருந்து நடந்தால் நாம் நடப்பதே ஒரு நடமாடும் கோயில்கள் தானே. பிணையும் நார் மணப்பது போல், பின்னும் ஜாங்கிரி இனிப்பது போல் நம் இதயங்கள் விரிந்தால் நல்லிணக்கம் வளராதா? இப்படிக்கு ஆர் சாந்தா பார்த்திபன். கொல்முத்தாங்க.